லொரியொன்றில் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானதில் குறித்து மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற இளைஞர் படுகாயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இன்று காலை உயிரிழந்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 21 வயதுடைய குறித்த இளைஞர் நுவரெலியா ஹாவயலிய பகுதியைச் சேர்ந்த மனித் அபூர்வ என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த விபத்து சம்பவமானது 21ஆம் திகதி ராகலை நுவரெலியா பிரதான வீதியில் ஹாவயலிய சந்தியில் இரவு 9:30 மணியளவில் இடம்பெற்றதாக தெரியவந்துள்ளது. விபத்து குறித்து விசாரணைகளை நடத்தி வரும் நுவரெலியா போலீசின் போக்குவரத்து அதிகாரிகள் தனது வீட்டிலிருந்து நுவரெலியா நகருக்குள் தனது மோட்டார் சைக்கிளில் சென்ற 21 வயது இளைஞர் குறித்த சந்தியிலிருந்து நுவரெலியா நகருக்குள் செல்ல முற்பட்ட போது ராகலையிலிருந்து நுவரெலியா நோக்கி அதிவேகமாக சென்ற லொரியில் மோதியதால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கின்றனர். சந்தேகத்தின் பேரில் லொரியின் சாரதியை நுவரெலியா போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் விபத்தில் மோட்டார் சைக்கிள் பலத்த சேதமடைந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்த 21 வயது இளைஞனின் பிறந்த நாள் இன்றைய தினமாகும். மேலும் உயிரிழந்த குறித்த இளைஞன் நுவரெலியா மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதர மொழியைச் சேர்ந்த பிராந்திய செய்தியாளர் சம்பத் ஜெயலாலின் மகன் எனவும் தெரிவித்துள்ளனர்.